தானியல் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் எருசலேமுக்கு நேராக பல கணிகள் திறந்திருக்கு அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற் உறவை விடாதவன் உறவை விடாதவன் சில பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசாம இருக்க மாட்டான் ஏ அவன் பேசாத அப்படி வீட்டுக்கு தெரியாம தானியல் தேவனோடு இருக்கிற உறவை விடாதான் என்ன கண்டிஷன் ஒரு மாசம் வரைக்கும் பேசாம இருக்கு அவ்வளோதான் ஒரு இப்படி ஒரு கண்டிஷன் நமக்கு போட்டா எதுக்கு போடணும் நாம அப்படி தானே இருக்கிறோம் ஒரு மாசம் வரைக்கும் நீ ஜோம் பண்ணக்கூடாது சரி ஓகே நம்ம கீழ்ப்படிஞ்சு தானே சரி இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கே ஒரு மாதம் வரைக்கும் இப்படி ஒரு சட்டம் போட்டாச்சு தானியல் ஒரு மாதம் ஜோம் இருந்திருந்தா ஆண்டவர் அடிப்பாரா தானியலை அப்படின்னா நம்மெல்லாம் தவிச்சு காயப்போட்டிருக்கணும் தானியல் ஏதாவது ஆண்டவர் ஏதாவது கஷ்டம் ஒன்றும் இல்லை ஆனால் ஏன் தானியல் பழையது போல தினம் மூன்று வேலை பதில் ஒன்றே ஒன்று தான் நேசம் மரணத்தை போல வலியது ஒருவந்த நேசத்துக்காக எதை எழப்பான் பேசாம உயிர் வாழ்கிறத விட பேசிட்டு செத்துடுறேன் இதான் தானியல் ராஜா ராஜ் தானியல் ரா ராஜா தானியலுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு ராஜா கிட்ட போய் ராஜா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளஸ் ப்ளீஸ் தெரியாமல் பேசுற சொன்னாரா இல்ல நான் பேசாம உயிர் வாழ்கிறத விட நீர் பேசாவிட்டால் நான் உடைந்து போவே ஒரு குலைந்து போவே நீர் நான் உடைந்து போவேன் ஒரு குலை அமேன் என் கூட ஆ அப்படியே கைகளை சொல் உயர்த்தி சொல்ல உமை பற்றிக்கொண்டு உமை பற்றி கொண்டு உமக்காக வாழ்ந்திட உம் பாத சுவடை தினமும் தொடர்ந்திட உமை பற்றிக்கொண்டு உமை பற்றிக்கொண்டு உமக்காக வாழ்ந்திட உம் பாதச்சுவடை தினமும் தொடர்ந்திட

ീസൺ വയ്ക്കു കുറഞ്ഞിട്ട് ജപത്തെ വിട്ടോ മാര്ക്ക് കുറഞ്ഞിട്ട് ജപത്തെ വിട്ടു ഫെയിൽ ആയിട്ട് ജപത്തെ വിട്ടും ഇന്റർവ്യൂ അട്ടൻഡ് പണി കിടക്കില്ലാ இவ்வள்தான் விளையாங்க உறவுக்கு ஆண்டவர் கொண்டு நீ உன் வழியை மாற்றி மாற்றி இவ்வளவாய் விலகி போகிறது என்ன உறவையும் விட விரும்பவில்லை இவன் தேவனுடையவன் என காண்பிக்கவும் வெட்கப்படவில்லை அந்த தானியல் அது தான் ஜென்னல பூட்டியில் ஜன்னலை சில பார்த்துருக்கீங்களா பைபிளில் பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள வச்சு கொண்டு வருவாங்க அதுக்குன்னே சின்ன பைபிளில் ஏன்னா வெளியே நான் பைபிளில் தூக்கிட்டு போனா சர்ச்சுக்குள்ள வந்து எடுத்து பெரிய தீர்க்க தரிசி மாதிரி திறந்து சிலர் அதுக்குன்னு இவ்வளவு நீளமாக பாக்கெட் வர எதுக்குன்னு பைபிள் போடுறதுக்கா எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் இங்கேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தூரத்துலேருந்து வர்றது அவருக்கு பைக் இருக்கு அப்படியும் பஸ்ஸில் வராது ஒரு நாள் கிடையாது ஆண்டர் பைக் கொடுத்துட்டார் அப்படியே பஸ்ஸில் வர்றீங்க இல்லை இந்த பைபிள் எடுத்துகிட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்று அப்படி பஸ்ல ஏறி போகிறத பத்து பேர் பார்க்கணும் சிலர் பார்த்து முகத்தை திருப்புறாங்க சிலர் துப்புறாங்க எனக்கு அது சந்தோஷமாக இருக்குங்கிறார் ஆமாம் அவர் என்ன பிள்ளையாக்க வெட்கப்பட்டிருந்தா இந்த பூமியிலே வந்திருக்க பனிரெண்டு பேர்கள் மட்டும் சூழ்ந்திருக்கும் போது அவர் தாம் சிந்த போகிற இரத்தத்தின் அடையாளமாய் ரசத்தை கையில் எடுத்து இது அநேகருக்காக அப்படின்னார் இவங்களுக்கு புரியல நம்ம பன்னிரண்டு பேர் தானே இருக்கிறோம் இவர் ஏன் வேற யாரையோ உள்ள கொண்டு வரார் அந்த இரத்தத்தினுடாய் அவர் நம்மளை பார்த்துட்டார் வெட்கப்படலை உறவை வெட்டுறாதீங்க நீ கிறிஸ்தவன் நீ கிறிஸ்தவள் என்பது வெளிப்படையாய் தெரியும்படியாய் உன்னுடைய நல்ல வாழ்க்கையை வெற்றாத ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்ல விரும்புகிறார் நீ எனக்கு பிரியமானவன் தேவனோடு உறவடாமல் வாழ்வதை விட மோசை கிட்ட மோசை கேட்ட கேட்கிற உனக்கு என் கண்ணில் உனக்கு கிருப கிடைச்சி அப்படின்னா உனக்கு இனி என்ன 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 வர வேண்டுமானாலும் கேள் நான் உனக்கு தருகிறேன் உடனே மோசி அண்டு வரே எனக்கு உங்கள் மகிமையை பார்க்கணும் மகிமையை பார்க்கணும்னு என்னன்னா எனக்கு உங்களை பார்க்கணும் உடனே ஆண்டு சொன்னால் என்னை பார்த்தா நீ செத்துருவே பரவாயில்ல பார்த்துட்டே செத்து போயிடல இவன் தான் உறவை விரும்புகிறவன் என்ன பார்த்தா நீ செத்துருவே அப்படியே இறங்க நான் கீழே இறங்கி போயிடுறேன் இல்ல பரவாயில்ல ஆண்டவரே மோசே ரொம்ப ரிஸ்க்கு பரவாயில்ல நீ அதிகாலையில் எழுந்து ரெடி ஆயத்தமாகி ரெடி மலை மேலே ஏறி மோசைக்கு வயசு நூத்தி இருபது ஒருத்தன் கூட வரக்கூடாது ஒருவனும் ஒரு ஆடு மே ஆடு ஆடு மலை எல்லையில மேயக்கூடாது அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் ரெடி எதையும் இழக்க எந்த கிரயத்தையும் கொடுக்க மோசே ரெடி ஆன போது கத்தர் தம்மை அவனுக்கு வெளிப்படுத்த ரெடி ஆயிட்டார் நம்ம எல்லாம் மோசை மாதிரி தான் ஆரம்ப நிலை தான் நீர் என்னோடு பேசினதற்கு முன்பாகிலும் பேசினதற்கு பின்பாகிலும் நான் வாக்கில் வல்லவன் அல்ல இதுதான் மோசை ஆரம்பத்தில் கேட்டது ஆனால் பழக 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 என்ன வேணாலும் கேட்டிருக்கலாம் மோசைக்கு இனியாவது என் திக்குவாயை மாத்தி கொடுங்க அல்லது எனக்கு இன்னொரு ஐம்பது வருஷம் கூட தாங்க நான் எவ்வளவு நாள் தான் இந்த தடியை பிடிச்சிட்டு நடப்பது எனக்கு அப்படி பலம் காலை புக்கு இருக்கிறது மாதிரி எனக்கு பலம் தான் கேட்கல அண்டவரே உங்க மகிமைய பார்க்கணும் உங்க முகத்தை பார்க்கணும் ஏசையா உங்க முகத்தை பிரியமானவர்களே ஆண்டவரோடு பேசி எவ்வளவு நாள் ஆச்சு பேசி எவ்வளவு நாள் ஆச்சு லபோதிக்கிய சபையை குறித்து என்ன சொல்றாரு தெரியுமா அதுக்கு சுபாவத்தை வச்சு நான் வாந்தி பண்ணி போடுவேன் சொல்லிட்டு வாசலை தட்டிட்டு இருக்கிறார் இந்த அன்பை விட அவருக்கு பிடிக்காதது தான் நான் செஞ்சுட்டே இருக்கிறேன்னு தெரிஞ்சோம் என் வாசலை தட்டிட்டு நீ திறந்துட்டேன்னா உன்னை அடிப்பேன்னு சொல்லல நீ திறந்துட்டேன்னா நான் உன்கூட கூட வந்து சாப்பிடுவேன்பா அப்படிங்கிறார் எவ்வளவோ எவ்வளவோ உயர்ந்தது உம் அன்பு அளவே இல்லாதது எவ்வளவோ எவ்வளவோ உயர்ந்தது இந்த இந்த உறவை விட்டுட்டு என்ன வாழ்க்கைங்க வாழ்ந்து எதை சாதிக்க போகிறோம் முடியும் போது ஆட்டோகிராஃப் எழுதுவாங்க எனக்கு எழுதி கொடுத்தாங்க நானும் எழுதி கொடுத்தேன் பத்து பேருக்கு நாம் இங்கே பிரிந்தாலும் அவங்களையும் காணும் டைரியும் காணும் இதெல்லாம் சும்மா அதுவும் பார்த்து பார்த்து தான் எழுதுறது அது வேற முதல்ல அவங்க எனக்கு என்ன எழுதுறாங்க பார்ப்போம் அதை அப்படியே மாற்றி போட்டு தேவன் நமக்கு கிரயத்தை கொடு அன்பு என்ன என்பதை வார்த்தையினால் அல்ல வாழ்க்கையினால் ஒருவர் காட்டியிருக்கிறார் உறவை விட்டுட்டு எதுக்கு ஓடி பன்னிரண்டு சீசர்கள் ஒருவன் காட்டி கொடுக்க போனால் மற்ற பதினோரு சீசர்களும் இயேசுவை பிடிக்க கை போட்டதும் ஓடிட்டாங்க பேதர் ஒரு பக்கம் ஓடுறாரு யாக்கம் ஒரு பக்கம் ஓடுறாரு மற்றவர்கள் ஓடும் போது யோவான ஓடுறான் அப்புறம் யோசிக்கிறான் அவர் இல்லாம நான் ஓடி என்ன வாழ்ந்து அடுத்த நாள் சிலுவையில் அறையும் போது பக்கத்துல வந்து நிற்கிறான் ஆம என்ன யோவான செஞ்சார் அவர் மார்பில் சாய்ந்திருக்க எனக்கு இடம் கொடுத்தார் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் பிராகாரத்துல கூட நிற்க தகுதி இல்லாத என்ன பக்கத்துல வர வளைத்து அவர் மார்பிள் சாய்ந்திருக்க என்ன ஸ்மெல் பண்ணல இவன் ஸ்மெல் அடிக்குதா இவன் ஸ்ப்ரே அடிச்சிருக்கிறானா ஒண்ணுமே இல்லை சாஞ்சிக்கோப்பா என்ன இருக்கிற வண்ணமாகவே நேசிக்கவும் அங்கீகரிக்கவும் ஒருவருக்கு மட்டும்தான் முடியும் அவருக்கு தான் ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிறேன் நான் ஒரு பாஸ்டருடைய மகன் சின்ன வயசுலேருந்து உறுதியான தீர்மானத்தில் இருந்தேன் என்ன செஞ்சாலும் எதை மட்டும் செய்யக்கூடாது மட்டும் செஞ்சிடவே கூடாது ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப உறுதியா இருந்தேன் அப்படி யாராவது இருக்கிறீங்கன்னா அட்வான்ஸ் விஷயஸ் ஆம கடைசியில் எப்படி ஊழியத்துக்கு வந்தேன் தெரியுமா வேற வழி இல்லாம அல்லது என்ன அவர் பயம் காட்டி ஒன்னும் இல்லை அண்டவரை எவ்வளவு உங்களை காயப்படுத்தியும் இப்படி நேசிக்க முடியுமா எனில் என்ன நேசிக்க இப்பாவிக்கு தகுதி இல்லையே எனில் என்ன கண்டிநே நேசிக்க இவ்வேளைக்கு தகுதி இல்லைய பலவீனம் அறிந்தும் நீ நேசித்தே என் கூரைகள் தேரிந்தும் நீ நேசித்தே எனில் என்ன கண்டி என நேசிக்க இப்பாவிக்கு தகுதியில்லையே என் உம்மை விட்டு விலகும் செயல் செய்த நாடுண்டு உம்மை காயப்படுத்தும் பாவம் செய்ய காலம் கேட்ட செய்த நாள் உண்டு காயப்படுத்தும் வார்த்தை சொன்ன நாள் உண்டு பாவம் செய்ய காலம் கேட்ட உணர்ந்தவர்கள் கைகளை உயர்த்தி எனில் என்ன கண்டி எனக்கு தகுதியில்லை

பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்